நான் உங்கள் SurvivalTamizhan. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து கரெக்டாக 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க கீழவளவுன்ற ஒரு சின்ன கிராமத்துக்கு வந்துருக்கேன். இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2200 வருட பழமையான தமிழி கல்வெட்டும் சமண படுக்கையும் சமண புடைப்பு சிற்பமும் தான் இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காணொலி முழுசும் பாருங்கள், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ போயிட்டே இருக்கோம். இங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா இடது பக்கமாக ஒரு சுனை இருக்குது. இதை சமணர்கள் பயன்படுத்தியிருக்கலாம். இதை அப்படியே பார்த்துட்டு நம்ம சமணப்படுக்கை நோக்கி போயிடலாம். இந்த பக்கம் தான் போகணும் சமணப்படுக்கைக்கு. இப்போ கிட்டத்தட்ட அந்த குகை கிட்ட வந்துட்டோம். இந்த குகையில் என்ன இருக்கு பார்க்கலாம். இப்போ எல்லா குகையில இருக்கிற மாதிரி இங்கேயும் மழைநீர் பெஞ்சா கீழே வராதுக்கு வரி வெட்டியிருக்காங்க. அண்ட் சமண படுக்கையும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சுண்ணாம்பு செவரும் கட்டியிருக்காங்க. ஆனால் இடிஞ்ச நிலையில இருக்கு. வாங்க, இதுக்கு பின்னால இன்னொரு குகையும் இருக்கு, அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ குறுகிய நிலையில இருக்கு. இப்போ கீழே இருக்கிற இரண்டாவது குகைக்கு வந்திருக்கோம். இங்க நிறைய சமண படுக்கை இருக்கு. இங்கேயும் வரி வட்டி வச்சிருக்காங்க. அப்படியே இங்க ஒரு சின்ன கோவில் இருக்கு. இப்ப கட்டப்பட்ட கோவில் மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு. இங்க அது மாதிரி இந்த வெயிலுக்கு குளு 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 குளுன்னு இருக்குதுங்க. அப்படியே நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு மூணாவது குகைக்கு மேலே போகிறோம். இப்போ நம்ம அடிவாரத்துல இருந்து மேலே போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தொழில் துறை வந்து இங்கே வந்து நம்ம படி அமைச்சு தந்திருக்காங்க. இது அப்படியே இதுலேயே நம்ம போயிட்டு இருக்கணும்.
இங்க நம்ம பாதி தூரம் மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்கு. இது சமணர் பயன்படுத்தியிருக்கலாம். இப்போ நம்ம ஒரு வழியாக அதாவது எங்கள் மேற்பகுதிக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குகை இருக்கு. இங்கே 2 சமண சிற்பம் இருக்கு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா 2200 வருட பழமையான தமிழி கல்வெட்டு இருக்கு. இது என்ன சொல்ல வரான்னு பார்த்தீங்கன்னா உபசன் தொண்டி ஓன் கொடு பள்ளி. அதாவது என்ன சொல்ல வரான்னு பார்த்தீங்கன்னா தொண்டியை சேர்ந்த உபசன்ற ஒருத்தவர் இந்த பள்ளியை கொடுத்திருக்காரு. அதான் இந்த கல்வெட்டு வந்து விளக்குது. இங்க நிறைய சமண படுக்கைகள் இருக்கு. இது என்னன்னா பார்க்கலாம் வாங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய சமண படுக்கை இருக்கு. இது நிறைய சொல்லிட்டே போலாம். நல்லா மழை மழை மழைன்னு சூப்பரா இருக்குது. இப்போ இந்த பாறையோட அமைப்பை நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த பாறையில பாத்தீங்கன்னா மழை பெஞ்சா எல்லா சமண குகையிலையும் பாத்தீங்கன்னா வரி வெட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இங்கேயும் வரி வெட்டியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மழை பெஞ்சா நம்ம சமணப்படிக்குள்ள வராத மாதிரி இங்க வடிகால் வசதியும் அற்புதமா செஞ்சிருக்காங்க. ஒரு அற்புதமா இருக்கு. இப்ப இந்த பாறையோட நெற்றி பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு 3 சமண சிற்பம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு சிதைந்த மாதிரி இருக்கு. இதுல 2 சமண சிற்பம் பாத்தீங்கன்னா ஒரு அழகா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நடுவில் இருக்க சிற்பம் பாத்தீங்கன்னா தமிழ் வட்டெழுத்து இருக்கு. இதுல என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சங்கர வல்லவன் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இங்க வரவங்களுக்கு உணவு தரணும், இங்க விளக்கு எரியணும்னு சொல்றாங்க. இதில் இப்ப இந்த பாறையில பாத்தீங்கன்னா மேலையும் கீழையும் பாத்தீங்கன்னா துளை போட்டு வச்சிருக்காங்க. இது என்னத்துன்னு பாத்தீங்கன்னா இங்க மரச்சட்டம் வைத்து இங்க வந்து வெயில வந்து மறைக்கிறதுக்காக இருக்கலாம். இங்க வந்து பள்ளி நடத்துறதுக்காக இந்த வெயில மறத்துக்காக இந்த மாதிரி துளையை போட்டு மரச்சட்டம் மாட்ட இங்க துளை போட்டுருக்காங்க. இங்க மருந்து குழி இருக்கு. இது என்னத்துன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து மருத்துவம் பார்க்க இங்க வந்து மருந்து குழி நிறைய இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சமண படுக்கை பக்கத்திலே மருந்து அரைக்கிற குழி வந்து சின்ன சின்னதா அப்படியே படுக்கைக்கு பக்கத்திலே செஞ்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 குழிகள் இருக்கு.
இங்கே 6 சிற்பம் கிட்ட செதுக்கியிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சிதைந்த நிலையில இருக்கு, அதாவது முடிக்கப்படாத நிலையில இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா மகாவீரரோட சிற்பம் இருக்கு. இங்க அழகா ஓவியம் பார்த்தீங்கன்னா வரைஞ்சி வச்சிருக்காங்க பாருங்க, கலர் வேற லெவல்ல இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் இன்னொரு மகாவீரர் சிற்பம் இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்க பாசுவநாதரோட சிற்பம் இருக்கு. இங்க சிதைந்த நிலையில ஒரு சிற்பம் இருக்கு. ஒரு அற்புதமா இருக்கு, வேற லெவல்ல இருக்குண்ணா.
இந்த keelavalavu குகையில் பார்த்தீங்கன்னா சமண சிற்பம் சமண படுக்கையும் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஆதி மனிதனோட பாறை ஓவியம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் போகிறப்ப நாங்கள் பார்க்க தவறிட்டோம். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அண்டு இந்த குகையில் வேறு என்னென்ன இருக்குது, இந்த மலையில் என்னென்ன இருக்குது பார்க்கலாம் வாங்க.
இப்போ நான் நிறைய இடத்துக்கு சமணப்படுக்கையெல்லாம் பார்த்துருக்கேன். மிகவும் அழகான இதுனா இந்த keelavalavuல இருக்க இந்த சமணப்படுக்கை தான். 2200 வருட பழமையான அற்புதமான ஒரு சமண பள்ளி இங்கே ஒன்று இருந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும். அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.